வரி வரி அசீல கட்டி நாங்கள் வண்ணா நகையும் போட்டு நாங்கள் வாழ்ந்த இடம் ஜலிச்சு தம்பியோட நாங்கள் வளர்ந்த இடம் வந்த மின்னா. ஐயையோ என் மகனே ஆசை ஜெயராமன் நின்னண்டா நெடுநாளா தம்பியோட நல்லினா தாழ் கவிழ. பொறி பொறி அசீல கட்டி தம்பியோட நாங்கள் பொண்ணா நகையும் பூட்டி நாங்கள் பிறந்த இடம் போனோம்னா எங்களுக்கு பிறந்த இடத்த அதிகாரி எங்களை பூமி மிரிக்காதம்பா பொண்ணா படி தாண்டாதம்பா. ஐயையோ என் மகனே ஆசை ஜெயராமன் நின்னப்பா நெடு நாளா நல்லி நான் தாழ் கவிழ. நீதிக்கே பாயந்து நின்ன நீ நினைச்சதெல்லாம் மறைந்து வந்த. நீதிக்கே பயந்து நின்ன நீ நினைச்சதெல்லாம் மறந்து வந்தே. ஐயையோ என் மகனே ஆசை ஜெயராமன் நின்னப்பா நெடு நாளா தம்பியோளா நீங்க நல்லினா தாழ் கவிழ. நாருத்த மரம் இருக்க நாலு பக்கம் வேலி இருக்க நாங்க நடந்து பறிப்போம்னா எங்களுக்கு நரம்பால வேலிகளா. ஐயையோ என் மகனே ஆசை ஜெயராமன் நின்னப்பா நெடு நாளா பாவி நாங்க நல்லினா தாழ் கவிழ. எலும்புச்ச மரம் இருக்க ஐயா இரு பக்கமும் பிஞ்சு இருக்க நாங்க இருந்து பறிப்போம்னு மக்கள் இரும்பால எங்களுக்கு வேலிகளா. ஐயையோ என் மகனே ஆசை ஜெயராமன் நின்னப்பா நடு நாளா நல்லி நான் தாழ் கவிழ. கொஞ்சம் மொழி பேசும் கிளிய நல்ல கோமரை தாமரை பூவ ஒரு வஞ்சகம் இல்லாத அமுதை அங்க வாரி பொழிந்திட வருவா. கண்ணே யா கண்மணிய கண்ணுறங்க. மாணிக்க பாலாடை உங்க சின்ன மாமன் பாலாடை மாணிக்க பாலாடை உங்க சின்ன மாமன் வாரி பொழிந்திட வருவா. கண்ணே யா கண்மணிய கண்ணுறங்காயோ.
கொஞ்சம் மொழி சொல்லும் கிளியே என் கோவலை தாம்பர பூவே. கொஞ்சம் மொழி சொல்லும் கிளியே என் கோவலை தாம்பர பூவே. வஞ்சகமில்லாதே அவுதே இங்கே வாரி எனக்கிட வருவா. கண்ணி கண்மணியே கண்ணுறங்காயே. மாணிக்கன் பாலடையான் என் மாம்பழம் கன்னத்திலே. மாணிக்கன் பாலடையான் என் மாம்பழம் கன்னத்திலே.
சின்ன மாமே சீதனங்க தருவா கண்ணி கண்மணியே கண்ணுறங்காயே. அன்றொரு நாள் அதே நினைவு அவன் இருந்தாலும் அருகில் நான் அடைக்கெல்லாம் கண்டே ஒன்னழகே நீ வரிவா வெண்ணிலவே. அன்று ஒரு நாள் ஆனந்த திருநா என்று வந்தா என்னென்ன சுகமோ. சேர்ந்து நடிப்போம் சேர்ந்து சிரிப்போம், சேர்ந்து நடிப்போம் சேர்ந்து சிரிப்போம், காதல் மேடையிலே நீ வரிவா வெண்ணிலவே. அன்றொரு நாள் அதே நினைவு அவன் இருந்தாலும் அருகில் நான் அடைக்கெல்லாம் கண்டே உன்னழகே உன்னழகே.
காக்கா கூட்டத்தை பாருங்க, ஆஹா நாங்க கட்டி கொடுத்தது யாருங்க. ஒன்னா இருந்தா ஒத்துக்கணும், எங்க உண்மைய சொன்னா கத்துக்கணும். காக்கா கூட்டத்தை, காக்கா கூட்டத்தை பாருங்க, எங்களை கத்து கொடுத்தது யாருங்க.